வாழ்க வளமுடன். வரலாற்று சிறப்புமிக்க சிவாலயங்களுள் ஒன்றான சுயம்பு மூர்த்தியான சொர்ண காளீஸ்வரர் ஆலயத்தை பற்றி இன்று நாம் காண இருக்கின்றோம். புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே இக்கோவிலில் வந்து தரிசித்து தங்களின் பிறவி பயனையும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தையும் பெறக்கூடியது காளையார் கோயில். பிறவி பயனடைந்து பூர்வ ஜென்மத்தின் புண்ணியம் அடையும் தலமும் இதுவே ஆகும். வீரம் விளைந்த மண்ணான சிவகங்கை சீமையிலிருந்து தொண்டி செல்லும் சாலையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மும்மை சிறப்புகளை கொண்டது இத்திருத்தலம். அருள்மிகு சவுந்தரவள்ளி அம்மாள் சோமேசர், அருள்மிகு சொர்ணவள்ளி அம்பாள் சமேத காளீஸ்வரர், அருள்மிகு மீனாட்சி அம்பாள் சபை என்ற மூன்று முக்கிய திருக்கோவில்களை ஒன்றாக்கி உள்ளடக்கியது சொர்ணகாளீஸ்வரர் ஆலயம். மூன்று லிங்க திருமேனிகளை தனித்தனி கருவறைகளாக கொண்டு மூன்று சிவாலயங்கள் ஆகம முறைப்படி கட்டப்பட்ட திருத்தலம் இதுவே ஆகும். பெரிய ராஜகோபுரத்தின் முன்னிலையில் காட்சி தரும் அருள்மிகு சோமேசர் பிரம்மா, சந்திரன், குபேரன் ஆகியோரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது மேலும் விசேஷமாகும். இவ்வாலயத்தில்தான் இந்திரனால் வழிபட்ட ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கங்கள் அமையப்பெற்ற சகசிரலிங்கம் அமையப்பெற்றுள்ளது தனிச்சிறப்பாகும். இந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்க பல சிவாலயங்களை தரிசித்து வந்தபோது இத்தலம் வந்தவுடன் ஆயிரம் சிவாலயங்களை ஒன்றாக தரிசித்த பலன் கிடைத்ததாக உணர்ந்தாராம். மேலும் ராமபிரான் ராவணனை அழித்த பிரம்மகத்தி தோஷம் நீங்க இங்குள்ள கஜபுஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடியதாக ஸ்கந்த புராணத்தில் உள்ளது மேலும் சிறப்பு. லிங்கங்களின் சிறப்புகளை பற்றி நாம் அறிந்த வகையில் சுயமாய் உண்டானது சுயம்பு லிங்கம், தேவர்களால் செய்யப்பட்டது திவ்ய லிங்கம், தேவ பிரம்ம ரிஷிகளாலும் யோகிகளாலும் பூஜிக்கப்பட்ட லிங்கம் ஆர்ஷலிங்கம், மனிதர்களால் ஸ்தாபிக்கப்பட்டது மானுடலிங்கம் என்றும் கூறுவது நியதி. இத்திருத்தலத்தில் நாம் காண்கின்ற அற்புதம் யாதெனில் காளீஸ்வரர் சுயம்பு லிங்கமாகவும் சோமேசலிங்கம், சகசிரலிங்கம், வருணலிங்கம் ஆகியவை தேவர்களால் செய்யப்பட்ட திவ்யலிங்கமாகவும், அகஸ்தியர் முதலிய ரிஷிகளும் யோகிகளும் வழிபட்டதால் சோமேசர் ஆர்ஷலிங்கமாகவும் சுந்தரேஸ்வரரை மானுடலிங்கமாகவும் இந்த நான்கு வகை லிங்கங்களும் இத்தலத்தில் ஒரு சேர அமையப்பெற்றுள்ளது மிகவும் சிறப்பாகும். பனிரெண்டு ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய முக்கிய பரிகார தலமாகவும் இக்கோவில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் உள்ள ஓணக்கந்தன் தளி தலத்தில் மூன்று சிவன் சன்னதிகளை தரிசிக்க முடியும். ஆனால் காளையார் கோவில் சொர்ணகாளீஸ்வரர் ஆலயத்தில் சிவனுக்கு மட்டுமல்ல தாயாருக்கும் மூன்று சன்னதிகள் அமைந்துள்ளன. மேலும் இந்த ஆலயத்தில் மட்டுமே மூன்று பள்ளியறைகள் உள்ளது. வேறு எங்குமே இல்லாத தனித்துவமான சிறப்பம்சம் இதுவே ஆகும். இத்திருத்தலத்தில் தான் தங்கத்தினால் ஆன பள்ளியறையும் அமையப்பட்டுள்ளது. இத்தலத்தின் புராதன பெயர் திருக்காப்போர் என்பதாகும். காளிதேவி இந்த தலத்திற்கு வந்து சொர்ண காளீஸ்வரரை வழிபட்டு இங்குள்ள சப்த கன்னியர்களுடன் சேர்ந்து சண்டாசுரன் என்ற அசுரனுடன் போர் புரிந்து அவனை வதம் செய்து வெற்றி பெற்ற தலமும் இதுவே ஆகும். காளி வழிபட்டு போரிட்டு வெற்றி பெற்ற தலம் என்பதனால் இந்த தலம் காளி கோவில் என்று மாறி காலப்போக்கில் காளையார் கோயில் என்று மாறியுள்ளதாக கூறப்படுகின்றது.
திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி என்பது போல இந்த காளையார் கோவில் தலத்தில் பிறந்தாலும் இறந்தாலும் முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூறாவது ஆலயமாகும். மேலும் பூர்வ ஜென்ம பாவத்தை விளக்கும் சக்தி இத்தல இறைவனுக்கு உள்ளது. இறைவன் காளை வடிவங்கொண்டு கையில் பொற்செண்டும் திருமுடியில் சொலியும் கொண்டு சுந்தரருக்கு காட்சி தந்து யாம் இருப்பது காண பேரூர் என்று கூறியதால் இதுவே ஆகும். இத்திருத்தலத்தின் சன்னதிகளை ஒட்டி வழங்கும் பழமொழி யாதெனில், காளை தேட சோமர் அளிக்க சொக்கர் சுகிக்க என்பதாகும். இத்திருத்தலத்தில் மேலும் சிறப்பு என்னவெனில், வீரம் விளைந்த மண்ணான சிவகங்கை சீமையில் ஆட்சி புரிந்த அதிகாரத்தை பெற்றிருந்த மருது சகோதரர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டில், அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று வரை வாழ்ந்த மிகச்சிறந்த வீரம் நிறைந்த ஆன்மீகவாதிகள் என்றால் மிகையாகாது. இவர்கள் பல்வேறு திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்து வந்த போதிலும் காளையார் கோயிலின் கோபுரத்தை மதுரை மீனாட்சியம்மன் ஆலயம் கோபுரம் போல் கட்ட வேண்டும் என்று விரும்பி திருப்பணி செய்தனர். காளையார் கோயில் கோபுரத்திலிருந்து பார்த்தால் சுமார் அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுரை கோபுரம் தெரியுமாம். அசப்பில் மதுரை மீனாட்சியம்மன் கோபுரம் போன்றே இருக்கும் இந்த கோபுரம் மிக உயரமாக எழுப்பப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள ராஜகோபுரமானது நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடி உயரத்தில் முத்து வடுகநாதரின் நினைவாக மருதுபாண்டியர்களால் கட்டப்பட்டது. மூன்று சிவலிங்கங்கள் மூன்று தாயாரை ஒரே இடத்தில் தரிசிக்கும் மிகவும் அபூர்வமான காட்சியாகும். இத்திருத்தலத்தை பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள சொர்ண காளீஸ்வரர் கோயில் வந்து வழிபட்டு வணங்குவோருக்கு செல்வ வளம் சிறக்கும் என்று சொல்லப்படுகிறது. தீராத கடன் பிரச்சனைகள், திருமண தடை, பூர்வ ஜென்ம புண்ணியம் பெற பிறவி பயன் அடைய விரும்புவோர் இத்தலத்திற்கு ஒரு முறை வந்து வணங்கி ஈசன் அருள் பெற்றுச் செல்க. இது போன்ற ஆன்மீகத்திற்கும் ஆலயங்களின் சிறப்புகளையும் அறிந்திட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க அறிந்ததை பிறர் அறிந்து கொள்ள மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.